கேரள மாநிலம் திருச்சூர் பூரத்தின் முக்கிய நிகழ்வான பாரோமக்காவு பகவதி அம்மன் கோயிலிலிருந்து பகவதி அம்மன் சிவனை வழிபடச் செல்லக்கூடிய நிகழ்வு என்பது தொடங்கி இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சந்தோஷ் இணைப்பில் இருக்கீங்க. எவ்வளவு பேர் இதில் கலந்திருக்காங்க? இந்த நிகழ்வுடைய சிறப்பு என்ன சந்தோஷ்?
அதாவது பூரம் திருவிழா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது வந்து கேரள மக்களினுடைய ஒரு கலாச்சார நிகழ்வா தான் இதை வந்து இந்த திருவிழாவை நம்ம வந்து பார்க்கணும். கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டும் லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள், அதாவது திருச்சூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த பகுதியில கூடி நின்று இந்த திருவிழாவை கண்டு களிப்பதற்கான ஏற்பாடுகளை வந்து செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தெற்கு நடைப்பகுதியில நடைபெறக்கூடிய இந்த குடைமாற்று திருவிழான்னு சொல்லுவாங்க. பாறைமக்காவு பகவதி அம்மன் கோவில், அதே போல திருவம்பாடி பகவதி அம்மன் கோவில்ல இருந்து இந்த இரண்டு தரப்பட்ட மக்கள் அந்த கோவில்களுடைய குழுவானது வந்து அந்த எதிர் எதிர் திசையில நின்று அந்த கொடிமாற்ற நிகழ்ச்சி வந்து நடைபெறும். அந்த குடைமாற்ற நிகழ்ச்சியை பார்ப்பதற்காகத்தான் வந்து லட்சக்கணக்கில் வந்து அந்த பகுதியில வந்து மக்கள் கூடுவார்கள். இதற்கான ஏற்பாடுகள் வந்து ஏற்கனவே எல்லாமே செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை அந்த நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. அதை விட இதுல முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பாறைமக்காவு பகவதி அம்மன் வந்து சிவனை வழிபட செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு தான். சரியாக 12 மணிக்கு மேல வந்து இந்த நிகழ்வானது தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. இங்கிருந்து அவர் சென்று அந்த சிவன் கோவிலுக்கு சென்று அந்த இடத்துல வந்து அந்த வழிபாடு முறைகள் எல்லாம் முடிந்த பிறகு அங்க இளஞ்சித்தரை மேளம்னு ஒரு மேளம் நடத்துவாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற செண்டை மேள கலைஞர்கள் கலந்து கொண்டு அந்த இளஞ்சித்தரை மேளத்தை வந்து அரங்கேற்றுள்ளார்கள். அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கும் வந்து அங்க அந்த பகுதியில வந்து மக்கள் கூடியிருக்கிறார்கள். பூரத்தை பொறுத்த வரைக்கும் கேரள மக்கள் வந்து வெகுவாக ரசிக்கக்கூடிய ஒரு திருவிழாவாக உள்ளது. அதுலேயும் குறிப்பாக திருச்சூர் பூரம் என்று சொல்லணும்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருவிழாவாக காணப்படுவதால் இந்த திருவிழாவை பார்ப்பதற்காகவும் பலதரப்பட்ட மக்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து இந்த பூரம் திருவிழாவை கண்டுகளிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அதே போல பாத்தீங்கன்னா லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இங்கு கூடுவார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக போலீஸ் பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு பணியும் நடைபெறுகிறது. அதே போல ட்ரோன் கேமரா மூலமாகவும் வந்து இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள்ல வந்து காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறாங்க. 4000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கிறாங்க. அதே போல இந்த திருவிழா நடைபெறக்கூடிய அந்த சுராஜ் ரவுண்டு தேக்கங்காடு மைதானமும் போலீசாரினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. மிகுந்த பாதுகாப்போடு பலப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து தற்பொழுது இன்று மாலை ஒரு திருவிழா கோலம் போல இருக்கிறது. இந்த பூரம் திருவிழா இன்றைக்கு காலை 5 மணிக்கு தொடங்கி கனிமங்கலம் சாஸ்தாவினுடைய வருகை, அதை தொடர்ந்து 8 கிராமங்களைச் சேர்ந்த பூரம் திருவிழாக்கள் வந்து தற்பொழுது வழிபாடு செய்து சென்றிருக்கிறார்கள். தொடர்ந்து இன்று மாலை 5 மணிக்கு இந்த குடைமாற்று நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.